நுவரெலியாவில் ஜனாதிபதி எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெறுவார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெற்றுக்கொள்வார் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்தார். நுவரெலியா பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வரலாற்று ரீதியான வெற்றியை பதிவு செய்வார் என அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தின் பாரியளவு வாக்குகளை அவர் பெற்றுக்கொள்வார் என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் பதினோரு பேர் தவிர்ந்த ஏனைய அனைவரும் ஜனாதிபதியுடன் இணைந்து இருப்பதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியனவும் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள சஜித், கொள்கை வகுப்பதிலிருந்து நாட்டின் தலைமைத்துவம் வரை இனமத பேதமின்றி இளைஞர்களை வலுவூட்டுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் இளைஞர் கொள்கை பிரகடன வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இன, மத, குல, வகுப்பு, கட்சி பேதமின்றி இளைஞர்களுக்காக யாருக்கும் அடிமைப்படாது, அடிபணியாது சுதந்திரமான சமூக வாழ்க்கைக்குள்ளும் ஜனநாயக வாழ்க்கைக்குள்ளும் நுழைவதற்கும் தன்னம்பிக்கையோடும் சுயமாகவும் எழுந்து நின்று கௌரவமான வாழ்க்கை வாழ்வதற்கு வழியமைத்து கொடுப்போம். நாட்டின் கொள்கை திட்ட தயாரிப்பின் போது முன்னோடிகளாக இளைஞர்களை நியமித்து தற்காலத்திலும் எதிர்காலத்திலும் பொறுப்புகளை ஏற்கக்கூடிய தலைவர்களாக மாறுவதற்கான சூழ்நிலைக்குள் அவர்களை பிரவேசிக்க செய்வோம். நாம் ஒரு மில்லியன் தொழில் முனைவோர்களை உருவாக்குவோம் என்றும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். மியன்மாருக்கு கடத்தப்பட்ட இருபது இலங்கையர்கள் மீட்பு. இணைய மோசடி கூட்டுகளில் கட்டாய குற்றச் செயல்களுக்காக மியன்மாருக்கு கடத்தப்பட்ட இருபது இலங்கை புலம்பெயர்ந்தோரை சர்வதேச புலம்பெயர்வுக்கான அமைப்பு மீட்டுள்ளது. குறித்த இலங்கையர்கள் தகவல் தொழில்நுட்ப துறையில் முறையான வேலைவாய்ப்புகள் மற்றும் பிற வாடிக்கையாளர் சேவை பத்திரங்கள் என்ற போலி காரணத்தின் கீழ் பல்வேறு இணைய மோசடி நடவடிக்கைகளுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மியன்மாரிலிருந்து அவர்களை மீட்கப்பட்டதும் தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகம் தாய்லாந்து அரசாங்கத்தால் நடத்தப்படும் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதுடன் ஐஎம்ஓ தேவையான உடனடி உதவிகளை வழங்கியுள்ளது.